தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Venezuela தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Venezuela குடியரசு என்பது தென் அமெரிக்காவின் வடக்கு கடற்கரையில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் கராகஸ் ஆகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். சுமார் 93% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். 3,05,00,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த Venezuela ஆனது 21 மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த Venezuela மாநிலத்திலே ஊழல் அதிகமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, Venezuela மக்களில் கிட்டத்தட்ட 82% பேர் வறுமையில் வாழ்கிறார்கள். 53% பேர் தீவிர வறுமையில் வாடுகின்றனர். அடிப்படை உணவு பொருட்களை கூட வாங்க முடியாமல் தவிக்கிறார்கள். இவர்களுக்காக நம்ம பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Venezuela தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்புக்கு நாங்கள் காத்திருக்கிறோம் என்ற வார்த்தையின்படி இங்கே கர்த்தர் ஒவ்வொரு மக்களையும் ரட்சிக்கும்படியாய், வறுமையிலிருந்து அவர்களை விடுதலையாக்கும்படியாய், ஊழலிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Venezuela தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, Venezuela தேசத்துக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுமார் 3 கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த Venezuela தேசத்திலே கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ரட்சிப்புக்கு நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, விசேஷமாய் ஆண்டவரே, இங்குள்ள மக்களுடைய வறுமையை கர்த்தர் மாற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதான கிருபையை தாங்க. கடுமையான வறுமையில இருக்கிற மக்களை கர்த்தர் விடுதலையாக்குங்க. கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை நீர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழலற்ற தேசமாய் காணப்படட்டும் ஆண்டவரே. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திருச்சபையில் உண்மையான எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே ஆவியின் கனிகளால் நிரப்பப்பட்டு கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Venezuelaவில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாய் இருக்கட்டும். ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். இந்த தேசத்துக்காய் கருத்தாய் திறப்பில நின்று ஜெபிக்கிற அநேக பெண்களை கர்த்தர் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.